கடக ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் மாற்றங்களுக்கும் வாடகைக்கு இருந்துருவா சொந்த வீட்டுக்கும், சொந்த வீட்டில் இருக்கிறவா வேறு ஏதேனும் வீடு வாங்கலாம் அப்படின்னு எதிர்பார்ப்புக்கு ரொம்ப நன்னா இருந்துருக்கு. ஏதேனும் இத்தனை நாள் கஷ்டப்பட்டாச்சு சார், காசு தான் இல்லை, அதுக்கு என்ன பண்ணுறது, வீடு வாங்கணும் ஆசை தான், காசு தான் இல்லை, நிறைய பேர் யோசிப்பேன் இல்லையா? வரும். உழைப்பு, நம்பிக்கை, அதே சமயத்தில் விடாமுயற்சி, இது மூணும் உங்ககிட்ட இருந்தால் நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் சக்ஸஸ் ஆகும். நிறைய பேர் லைஃப்பில் வந்து ஜெயிச்சுட்டா இன்னைக்கு நன்னா இருக்கா அப்படியெல்லாம் கிடையாது. அவங்கக்கிட்ட போய் கேட்டு பார்த்தா தான் தெரியும் லைஃப்பில் என்ன கஷ்டப்பட்டாங்க, என்னென்ன கஷ்டப்பட்டாங்கன்னு அவங்கக்கிட்ட கேட்டு பார்த்தா தான் தெரியும். இன்னும் சிரமப்படுறவா நிறைய பேர் இருந்துட்டுருப்பா, அதுலேருந்து வெற்றி பெற்றுருவா, கவலைப்பட வேண்டாம். புஸ்தக கடை வச்சுட்டு இருக்கிறவா, லைப்ரரியில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஸ்கூல் காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்துட்டு இருக்க, ஹெச்ஓடியாக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்துட்டு இருக்க, எஜுகேஷன் சம்மந்தமான சர்வீஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகன் வழிபாடு, வெற்றி வழிபாடு.